RSS போன்ற மதவாத கட்சிகளுக்கு ஒரு எதிரான போர்க்குரலாக வாழ்ந்த தலைவர் வாழப்பாடியாரின் 86வது பிறந்தநாள் விழா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இன்று கொண்டாடப்படுகிறது. அவருடைய காலத்தில் ஒருபோதும் இந்த மதவாத சக்திகளை தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, தென்னிந்தியாவில் இல்லை, இந்தியாவிலே கால் பதிக்க விடக்கூடாது என்று போராடிய மாபெரும் தலைவர் வாழப்பாடியார். அவருடைய குரல் ஏழை எளிய மக்களின் குரலாக, இந்த தேசத்தில் வாழ்கின்ற கோடான கோடி மக்களின் குரலாக இருந்தது. அப்படிப்பட்ட குரலுக்கு சொந்தக்காரர், எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர், மிகவும் அனுபவம் வாழ்ந்த தொழிற்சங்கவாதி, தொழிலாளர் நலனில் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மாபெரும் தலைவராக வாழ்ந்தவர். அவருக்கென்று மலரஞ்சலி செலுத்தி புகழாரம் செலுத்துவதில் காங்கிரஸ் பேரியக்கம் பெருமை அடைகிறது. நன்றி. நெக்ஸ்ட். பரந்தூர் அவர் போன்ற ஏகனாபுரம், ஸ்ரீபெரும்புதூர் என்னுடைய தொகுதியில் வருகிறது. நான் பலமுறை சென்று பார்த்திருக்கிறேன். மக்களுக்கு பாதிப்பில்லாமல், அந்த மக்களுக்கு எந்தவித அச்சமும் இல்லாமல் அவருடைய திட்டத்தை நிறைவேற்றலாம் என்று சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து மக்களிடம் கலந்தாய்வு செய்திருக்கிறார்கள். இது 3 ஆண்டுகளுக்கு முன்பு நடைமுறைப்படுத்துவோம் என்று நாடாளுமன்றத்தில் பாஜகவுடைய அமைச்சர் சொன்ன பிறகு இந்த திட்டம் இன்னும் அப்படியே தான் இருக்கிறது. என்னை பொறுத்தவரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக அரசுக்கு பலமுறை கோரிக்கை வைத்திருக்கிறோம், சட்டப்பேரவையில பேசியிருக்கிறோம். அங்கு வாழ்கின்ற மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்கக்கூடாது, அதுதான் எல்லோருடைய விருப்பம். அவருடைய மூதாதையர்கள் காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக அந்த மண்ணில் வாழ்ந்தவர்கள். அந்த மண்ணை விட்டு போக வேண்டும் என்றால் அவர்களுக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் அதற்கு விருப்பம் இல்லை. ஆகவே மக்களுடைய கோரிக்கையை தமிழ்நாடு அரசு கனிவோடு பரிசீலிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
நாங்களும் வலியுறுத்தணும். அதிருப்தின்லாம் சொல்ல முடியாது. நிதிநிலை ஆதாரம் எவ்வளவு மோசமா இருக்குன்னு எல்லோருக்கும் தெரியும். கடன் வாங்கி வட்டி கட்டும் அளவிற்கும் கடன் வாங்கி திட்டங்களை செயல்படுத்தும் அளவிற்கு தான் இன்னைக்கு கஜானா இருக்கு. அந்த அளவிற்கு கஜானாவை காலி செய்து விட்டார்கள் கடந்த காலங்களில். இப்பொழுது இருக்கின்ற அரசு நிதி மேலாண்மையோடு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இன்னும் அந்த 1000 ரூபாய் பொங்கல் தொகுப்பு பரிசு கொடுத்திருந்தால் மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். அதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். எவ்வளவோ கடன் வாங்குறோம், இதற்கும் கடன் வாங்கியிருக்கலாம் என்று. இப்பொழுது தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் கடந்து விட்டது. இனி வரும் காலங்களிலாவது அதை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துவோம்.
விஜய் குறித்து இப்போ காங்கிரஸ் அதிக அளவுக்கு பேசுவதற்கான காரணம் திமுக கூட்டணியில வர்றதுக்கான சில சாத்தியம் இருக்கிறதா அவங்களுடைய பேட்டிகள் சமீபத்தில் பார்க்க முடியும்.
அவருடைய மாநாட்டில் அவர் பேசிய உரை மதவாத சக்திகளுக்கு எதிராக எதை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் ஒழித்து விடலாம், ஓரங்கட்டி விடலாம். ஆனால் இந்த மதவாத சக்திகளை, இந்த இந்துத்துவ சக்திகளை அகற்ற வேண்டும் அவர் முன்னெடுப்பார் என்றால் அவர் இந்தியா கூட்டணியில் வருவதுதான் அவருக்கும் நல்லது, அவருடைய கொள்கை கோட்பாடுக்கும் நல்லது, எல்லோருக்கும் நல்லது. இதுதான் ஒரு யதார்த்தமாக ஒரு இந்திய பிரஜையாக நான் சொல்ல முடியும்.
காங்கிரஸ் அகில இந்திய தலைவர்
இல்ல, அதெல்லாம் அந்த நாங்களும் அந்த முடிவெடுக்கல, அகில இந்திய தலைமையும் முடிவெடுக்கல. அந்த முடிவெடுக்கும் போது எங்களுடைய இந்தியா கூட்டணியின் தமிழ்நாட்டு தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுப்பார். இடைத்தேர்தல் வருகின்ற 21ஆம் தேதி காலையில் மாண்பு முதலமைச்சர் காரைக்குடியில மேனாள் நிதியமைச்சர், ஒன்றிய நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்கள் கட்டியிருக்கின்ற நூலகத்தை திறக்கிறார். அதில் கலந்து கொள்ளுகிறோம். மாலை 5 மணிக்கு ஈரோட்டில் நாங்கள் அமைத்திருக்கின்ற தேர்தல் பணிக்குழு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் முக்கிய தலைவர் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்தியா கூட்டணியின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அங்கே பிரச்சாரத்தை துவக்க இருக்கிறோம். Thank you.